சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு 1000 சிவன் கோவிலுக்கு போன மகிமை இந்த ஒரு சிவன் கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பிரம்மசூத்திரம் அடங்கிய சிவன் கோவிலுக்கு ஒரு தடவை சென்று வந்தா 1000 சிவலிங்கங்களை தரிசித்த பலனும் புண்ணியமும் கிடைக்கும்னு கோவிலோட வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பல அதிசயங்களை கொண்ட சிவன் கோவில் ஒண்ணு ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீகாகுளத்துல இருக்கு. இந்தியாவோட பழமையான சிவன் கோவில்கள்ல ஒன்றா இருந்துட்டு வருது. ஸ்ரீ முகலிங்கம் கிராமத்துல இருக்கக்கூடிய சோமேஸ்வர சுவாமி கோவிலோட தனித்தன்மையை அறிஞ்சு அங்க போய் சிவனை தரிசனம் செஞ்சா பல கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். பெரும்பாலும் கோவில்கள் எல்லாமே கிழக்கு திசையை நோக்கினபடிதான் இருக்கும். ஆனா சோமேஸ்வர சுவாமி கோவில் மட்டும் வித்தியாசமா மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட சோமேஸ்வர சுவாமி ஆலயத்துக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு மேல மாலை நேரத்துல சூரிய ஒளியும் இரவுல சந்திரனோட கதிர்களும் விழுறத ஆச்சரியமா அதிசயம் கலந்த ஒன்றா இங்க வரக்கூடிய பக்தர்கள் தரிசனம் செஞ்சுட்டு செல்றாங்க. இவ்வளவு பெருமை வாய்ந்த ஆந்திர பிரதேஷ் புராண கதைகளுக்கு பெயர் பெற்றதுன்னே சொல்லலாம். புராண காலத்துல தச மகாராஜாவுக்கு 64 மகள்கள் இருந்ததா சொல்லப்படுது. இதுல 27 மகள்களை சந்திரனுக்கு கொடுத்து திருமணம் செஞ்சு கொண்டதா கோவிலோட வரலாறு சொல்லுது. ஆனா சந்திரன் ஒருத்தங்க கூட மட்டும்தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தட்சவோட மகள்கள் இனிமேல சந்திரனோட சேர்ந்து வாழ போறது இல்லைன்னு சொல்லி தந்தை கிட்ட முறையிட்டதா சொல்லப்படுது. இதனால கோபமான தட்சன் உடனடியா சந்திரனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாரு. ஆனா சந்திரன் இதை கண்டுக்கல. தன்னோட பேச்சை மதிக்காததுனால கோபமான தட்சன் சந்திரனுக்கு தொழுநோய் வரும்படி சாபம் போட்டார். இந்த சாபத்தை போக்குறதுக்காக பல புண்ணிய நதிகளை நீராடுதான் சந்திரன். ஆனா தொழுநோய் மட்டும் அகலவே இல்லை. நொறுங்கி போன சந்திரன் இனியும் தன்னால தொழுநோயிலிருந்து மீள முடியாது அப்படின்ற எண்ணத்துக்கும் வந்துட்டாரு. ஆனா சமயத்துலதான் வம்சதாரா நதியில சில நாட்கள் குளிச்சதுல தொழுநோய் குணமாகும்னு புராணங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சந்திரன் அங்க போனதா வரலாறு சொல்லுது. அதுக்கப்புறமா சந்திரன் தன்னோட கரங்களால மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய பிரம்ம சூத்திரத்தோட கூடிய சிவலிங்கத்தை அங்க நிறுவினாரு. இந்த பிரம்ம சூத்திர லிங்கத்தை ஒரு தடவை தரிசனம் செய்யறது 1000 சிவலிங்கங்களை தரிசனம் செய்யறதுக்கான பலனை கொடுக்கும்ன்றது ஐதீகம். இந்த கோவிலுக்கு வருகை தந்து லிங்கத்தை தரிசனம் செஞ்சு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்கள் தீரும்னு கோயில் வரலாறு சொல்லுது. இதோட காரணமா ஆண்டு முழுவதும் இந்த சோமேஸ்வர சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் வந்துட்டு போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.